ஐயப்பன் அருளை பெறுவதற்கு ஐயப்பன் கவசம் தினமும் கேட்க வேண்டும். ஐயப்பன் கவசத்தை தினமும் கேட்பதால் மன நிம்மதியும் உற்சாகமும் ஏற்படும்.
ஹரிஹர புத்திரனை ஆனந்த ரூபனை இருமுடி மைந்தனை ஆறுமுகன் தம்பியை சபரிகிரீசனை சாந்த ஸ்வரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோமே. ஐயப்ப தேவன் கவசம் இதனை அனுதினம் சொல்ல அல்லல்கள் ஒழியும். தினம் தினம் துதிக்க தீரும் வினையெல்லாம் நாடிய பொருளும் நலமும் வருமே. மண்ணுலகெல்லாம் காத்தருள் செய்ய மணிகண்ட தேவா வருக வருக. மாயோன் மைந்தா வருக வருக. ஐங்கரன் சோதரா ஐயப்பா வருக. புலிவாகனனே வருக வருக. புவியெல்லாம் காத்திட வருக வருக. பூரணை நாதனே வருக வருக. புண்ணியமூர்த்தியே வருக வருக. பூதநாயகா வருக வருக. புஷ்கலைபதியே வருக வருக. பொன்னம்பலத்துறை ஈசா வருக. அடியாரை காக்க அன்புடன் வருக வருக வருக. வாசவன் மைந்தா வருக வருக. வீரமணிகண்டா வஞ்சனை நீக்கிட வருக வருக. வல்வினை போக்கிட வருக வருக. ஐயம் தவிர்த்திட ஐயப்பா வருக. அச்சம் அகற்றிட அன்பனே வருக. இருவினை களைந்தே எனையாட்கொள்ள இருமூர்த்தி மைந்தா வருக வருக. பதினெண்படியை மனதில் நினைக்க பண்ணிய பாவம் பொடி பொடியாகும். ஐயப்பா சரணம் என்றே கூறிட ஐம்பூதங்களும் அடிபணிந்திடுமே. சபரிகிரீசனை நினைத்தே நீரிட துன்பங்கள் எல்லாம் தூள் தூளாகும். சரணம் சரணம் என்றே சொல்லிட சித்திகள் யாவும் வந்தடைந்திடுமே. பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பகைவர்கள் எல்லாம் பணிந்தே வணங்குவர். ஐயப்பன் பாதம் அனுதினம் நினைக்க அவனியில் உள்ளோர் அடிபணிந்தேத்துவர்.
சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் சபரிகிரீசா, சரணம் சரணம் சர்க்குருநாதா, சரணம் சரணம் சுவாமியே சரணம். சிவனார் மகன் என் சிரசினை காக்க, நெடுமால் மைந்தன் நெற்றியை காக்க, கஜமுகன் தம்பியன் கண்ணினை காக்க, நாரணன் பாலன் நாசியை காக்க, இருமூர்த்தி மைந்தன் என் இருசெவி காக்க, வாபரின் தோழன் வாயினை காக்க, பம்பையின் பாலன் பற்களை காக்க, நான்முக பூஜியன் நாவினை காக்க, கலியுக வரதன் என் கழுத்தினை காக்க, குமரன் தம்பியன் குரல்வளை காக்க, புஷ்கலைநாதன் புஜங்களை காக்க, முக்கண்ணன் பாலன் முழங்கையை காக்க, வீரமணிகண்டன் விரல்களை காக்க, கைலை மைந்தன் கைகளை காக்க, மணிகண்ட தேவன் மார்பினை காக்க, வன்புலி வாகனன் வயிற்றினை காக்க, முழு முதற் கடவுள் என் முதுகினை காக்க, இருமுடி பிரியன் என் இடுப்பினை காக்க, பிரம்பாயுதன் என் பிட்டங்கள் காக்க, தர்மசாஸ்தா என் துடைதனை காக்க, முருகன் சோதரன் முழங்கால் காக்க, கற்பூர ஜோதியன் கணைக்கால் காக்க, பந்தள பாலன் என் பாதத்தினை காக்க, விஜயகுமாரன் விரல்களை காக்க, அன்னதான பிரபு என் அங்கமெல்லாம் காக்க, ஆரியங்கா ஜோதி அன்புடன் காக்க, காட்டாள ரூபி காலையில் காக்க, நவக்கிரகநாதன் நடுப்பகல் காக்க, மாலின் மகனார் மாலையில் காக்க, அரிகர சுதனார் அந்தியில் காக்க, இன்பமய ஜோதி இரவினில் காக்க, எரிமேலி சாஸ்தா என்றுமே காக்க, அரியின் மகனார் அனுதினம் காக்க, நடராஜன் பாலன் நாள்தோறும் காக்க.
வாசவன் செல்வன் வலப்புறம் காக்க, இருமுடி ஈசன் இடப்புறம் காக்க. காக்க காக்க கருணையால் காக்க, பார்க்க பார்க்க என் பாவம் பொடிபட. இம்மையும் மறுமையும் இல்லாதொழிந்திட ஈசன் மகன் என்னை என்றுமே காக்க. கொடிய விஷங்களும் கொள்ளை நோய்களும் குருதியை குடிக்கும் துஷ்ட பேய்களும் காந்த மலைதனை கருத்தில் கொண்டிட கலங்கி மறைந்திட கருணை புரிவாய். பில்லி சூனியம் பலவித வஞ்சனை பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பஞ்சாய் பறக்க வரமெனக் கருள்வாய். பயங்களை போக்கி அபயம் அளிப்பாய். வாதம் பித்தம் சிலோச்சுமத்துடனே வாந்தியும் பேதியும் வலிப்பும் சுளுக்கும் எவ்வித நோயும் எனையணுகாமல் என்றுமே காப்பாய் எரிமேலி தேவா. கல்வியும் செல்வமும் கள்ளமில்லா மனமும் நல்லோர் உறவும் நாளும் அருள்வாய். நல்ல மனத்துடனே உனை நான் துதிக்க நித்தமும் அருள்வாய் சபரிகிரீசா. காமம் குரோதம் லோபம் மோகம் மதமாச்சரியமெனும் ஐம்பெரும் பேய்கள் என்றுமே என்னை அணுகவிடாமல் ஐயப்ப தேவா வரமெனக் கருள்வாய். சூது பொறாமை பொய் கோபமில்லாமல் சோரம் லோபம் துர்மார்க்கம் அல்லாமல் வேத நெறிகளை விலகி நில்லாமல் வீரமணிகண்டா வரமெனக் கருள்வாய். மூப்பும் பிணியும் வறுமையும் பசியும் வந்தனை வாட்டி வதை செய்யாமல் உள்ளன்புடனே உன் திருநாமம் அனுதினம் சொல்ல அருள் தருவாயே. ஹரிஹர புத்ரா அன்பா நமோ நமோ. சபரிகிரீசா சாஸ்தா நமோ நமோ. பதினெண் படிவாள் பரமா நமோ நமோ. ஐங்கரன் சோதரா ஐயப்பா நமோ நமோ.
பொன்னம்பலத்துறை ஈசா நமோ நமோ. புலிப்பால் ஈந்த புண்ணியா நமோ நமோ. சுரிகாயுதமுடை சுந்தரா நமோ நமோ. மகிஷி மர்த்தனா மணிகண்டா நமோ நமோ. சரணம் சரணம் சபரிகிரீசா. சரணம் சரணம் சத்தியசுரூபா. சரணம் சரணம் சர்வதயாளா. சரணம் சரணம் சுவாமியே சரணம். சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா. இந்த ஐயப்பன் கவசத்தை கேட்டதுக்கு மிகவும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.